பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக புறக்கணிப்பு பண்ணிட்டு இன்னைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம் முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு வர வேணான்னு பாமக சொல்லிருச்சா என்னன்னு தெரியல. அவங்க அண்ணாமலையும் ஒரு சவுண்டையும் காணலை. நாம் தமிழர் மட்டும்தான் மீடியாக்களில் பிரச்சாரம் பண்ணுவதாக வீடியோக்கள்லாம் நிறையா வருவதை பார்க்குறோம்.
ம்
அந்த இடத்துலையும் போய் வழக்கம் போல் ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, அவன் கீழே இருக்கவன்ட்ட மைக்கு கொடுத்தா அப்போ என்ன பிரச்சாரம் பண்ணுறேன் என்னன்னு கேட்பான்.
ம்
இதே தான் பேசிட்டு இருக்காப்புல. கேட்குறேன், போட்டா போடு, போடாட்டி போ.
ம் அந்த வேட்பாளர் இது அப்பயே வந்து கையில் ஸ்டெதாஸ்கோப்போட மருத்துவர் அப்படின்னு போட்டோன்னா, சித்தா மருத்துவருக்கு எதுக்குறா ஸ்டெதாஸ்கோப்புலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
வச்சுருப்போம் கையில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
திருவள்ளுவரை பைத்தியக்கார பையன் பேசி அதுக்கு வேற பாரிசாலங்கிட்ட 8 குத்துக்கு இளவை பையன்கிட்ட செடுப்படி வாங்கிட்டு இருக்கான்.
செருப்படி.
கல்லுண்ணாமின்னு பாடிட்டு போயிருக்காரு, புலாலுண்ணாமின்னு தான் பாடிட்டு போயிருக்காரு. அவர் ஒரு பைத்தியக்கார பையன் அப்படின்னு பேசி அதுக்கு தனியாக ஈடு வாங்குவது.
ம்
கல் உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான்.
இன்னொரு கூத்து ஒன்று பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது நான் 2011க்கு முன்னாடி இருந்தே அதிமுகவுக்கு அப்போ கூட்டணியில் இருந்த தேமுதிகவுக்கெல்லாம் ஓட்டு கேட்டு நிறையா நடந்திருக்கேன்.
ம்
கடைசி அரை மணி நேரம் முடிகிற வரைக்கும் கூட தொண்டை தண்ணி வத்த பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த வாட்டி கலந்துக்கல தேர்தலில், நீங்கள் கலந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் கலந்துக்கவே இல்லைல்ல, அதனால் எனக்கு ஒரே ஒரு தடவை, ஒரு ஷாட்,
ம்
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல, நிக்கல. அதனால
இந்த ஒரு முறை எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு வெக்கமே இல்லாமல் அதிமுகவுக்கு நீ வேலை செஞ்சிருக்க, அதிமுகவுக்காக மாநடராசன் உருவாக்கி போட்ட டிக்கெட்டு தான் நீ, அதெல்லாம் ஓகே. ஆனால் கடந்த காலங்களில் விஜயகாந்த வந்தேரி தெலுங்கன்னு இல்லாத கதையெல்லாம் பேசிட்டு தமிழ்நாட்டுடைய அரசியல்லையே மிகப்பெரிய பிரச்சனை வடுக வந்தேரிகளின் சதிதான் நடக்குது, தெலுங்கர்களை ஒழிப்பது தான் என்னுடைய வேலை, அதன் முதன் கட்டமாகத்தான் தெலுங்கு பொம்பளை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கேங்கிற அளவுக்கு பேசிய ஆசாமி இன்றைக்கு தேமுதிக வாக்குகள் வேணும்னு அவர் நல்ல மனிதர், அவர் சோறு போடுவார்ல சினிமாக்காரங்களுக்கெல்லாம், அதெல்லாம் நான் தின்றுருக்கேன், அதனால ஓட்டு போ
ம் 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 நீ இப்போ வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்க. ம்
அப்படின்னு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான் வெக்கமே இல்லாமல். இது வேணா கீழே உட்காந்துட்டு எச்ச டீ கொடுக்குறாங்க, குடிச்சு ரெண்டு மொடக்கு குடிச்சிட்டு இதுக்கு மேலே நீ குடி அப்படின்னு சாட்டை துரைமுருகனுக்கு கொடுக்குறான். அவனும் வாங்கி இந்த ஒரு காமெடி ஒன்று இருக்கும்ல, நல்ல வேளை மிதிக்கல நக்கி பார்த்தேன் ஒரே புளிப்புங்கிற மாதிரி அவன் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறான். எச்ச டீ குடிப்பது சரி, அதுக்கப்புறம் அதை டேங்காக கொண்டு போயிட்டானுங்கன்னு வைங்க, இதுதான்டா இவங்களுடைய இவங்களுடைய வழக்கமே இதுதான்.
ம் டூ டார்க்கு.
இப்படி எச்ச டீ குடிக்கிறதுங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு புதுசு கிடையாது, பல காலமாக குடிச்சிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு அது ஆயிருச்சு.
ம்.
நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போனால்
அவங்க பார்க்காத டம்ளரா? ஒரே டம்ளர். சரி, ரைட்டு.
அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போனால்
டீப்பாக தான் போகும். ம்.
அதனால் அந்த கருமத்தை விட்டுருவோம். இந்த அதிமுகவுடைய உண்ணாவிரத போராட்டத்தில் ஒரு கேரவனை கொண்டு வந்து நிறுத்தி நியூஸ் 18காரன் அதில் என்ன நடக்குது, உண்ணாவிரத போராட்டம் நடக்கும் இடத்தில்
ம். உள்ள முந்திரி பக்கோடா போச்சு. என்ன?
கேரவனுக்கு என்ன வேலைன்னா, அது நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஏபிபி நாடுன்னு ஒரு சேனல் இருக்குது, edapadi அடித்த சிக்ஸர்கள் அப்படின்னு இந்த உண்ணாவிரத போராட்டத்துடைய படத்தை போட்டாங்க. அவங்க பர்பி தொலைவர மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க.
காலு கீழே 5-6 பேர்.
அவர் என்ன சிக்ஸ் அடித்தாரு? கடைசியாக 10 தேர்தல்களில் தொடர்ச்சியாக தோத்துருக்காரு, 40க்கு 40ம் பறி போயிருக்கு. அதிமுகவுடைய வாக்கு வங்கி பாஜகவிடமும் நாம் தமிழரிடமும் தொடர்ச்சியாக இழந்துட்டு வர்றாங்க. இதையெல்லாம் எப்படி ஜீரணிக்கிறதுன்னு அவரே தெரியாம சேலம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு கூட்டம் போட்டு ஏன் ஓட்டு வர்றேன்னு கேட்டதுக்கு உங்கள் லட்சணத்துக்கு இவ்வளவுதான் வரும்னு அவனுங்க சொன்னதுனால மாநிலம் முழுக்க மற்ற இடங்கள்ல எதுலேயுமே இந்த தோல்விக்கு ஒரு கூட்டம் போட்டு கட்சியில் பேசணும்ல.
ஆனால் 9 தொகுதியில் டெபாசிட் போயிருக்குங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு அதிமுக வரலாற்றிலே போனதில்லை 96க்கு அப்புறம்.
இந்த லட்சணத்தில் இருக்கும்போது இவர் சிக்ஸ் அடித்தாருன்னு நியூஸ் போடுறான்.
ம். ம்.
என்ன சிக்ஸ் அடித்தா? அந்த சிக்ஸை பிடிக்கிறதுக்கு தான் கேரவனுக்குள்ளவங்க பத்திரிகையாளர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்களா? ஒன்றும் புரியலை. சரி, ஓகே, பண்ணுவதை பண்ணட்டுங்கிறது. ரெண்டாவது, இந்த மேடைக்கு இந்த உண்ணாவிரத கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த் வராங்க. ஒட்டுமொத்த அதிமுக தலைமை கழக நிர்வாகிகளும் எம்எல்ஏ மாதிரி அந்த பம்பு பம்புறானுங்க.
மம்மியை கண்ட எம்எல்ஏ மாதிரி பம்மிட்டு
அதுதான் இருக்கு அதிமுகவுடைய இன்றைய அவல நிலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, அந்த இடத்தில் பிரேமலதாவுக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை. அவ்வளவுதான் அவங்களுடைய கூரே. அந்த அம்மா பேசிட்டு இருக்கு, சைடில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு.
துறமுறையை எப்படி டீல் பண்ணாரு தேமுதிக?
அவர் தூங்கிட்டு இருக்காரு. அப்படி ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை, தூங்குங்கன்னே சொல்லிட்டேன். இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் விஜயகாந்துக்கு அப்புறம் விஜயகாந்த் வந்து பேச முடியாம உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கப்புறம் தேமுதிகங்கிற கட்சியே இல்லை தமிழ்நாட்டில்.
ம்.
இவர்களுக்கு இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சர்க்கரைங்கிற மாதிரி இந்த தேர்தலில் இந்த அம்மாவை கூட்டிட்டு போய் தான் மாநிலம் முழுக்க பிரச்சாரம் பண்ணாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு தோத்தாலும் பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அம்மாட்ட நிருபர்கள் கேட்கிறார், நாம் தமிழர் கட்சியுடைய seeman, உங்களை எல்லாம் தெலுங்கு வந்தேரி வடுக வந்தேரின்னு சொல்லக்கூடிய seeman உங்களுடைய ஆதரவை கேட்கிறாரே, இதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு. அவர் எங்களை கேட்டிருக்காரு, அதெல்லாம் ஓகே, ஆனால் நாங்கள் தெளிவாக ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டோம், இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
ம்.
இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து காலகாலமாக நடக்கிறது தான். இந்த தேர்தலை திமுக அரசை எதிர்த்து நாங்கள் புறக்கணிப்பு செய்கிறோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் எங்கள் தொண்டர்களுடைய நிலைப்பாடும். அதாவது ஓட்டுலாம் போட முடியாது.
10 நாளைக்கு முன்னாடி தான் வந்து மகனுக்கு சின்ன புள்ள வளர்ற புள்ளன்னு பார்த்து வாய்ப்பு கொடுக்குறது இல்லையா?
ம்
அப்படி கொடுத்துருந்தா திமுக மதிச்சிருப்பேன்.
ம்
நீ இப்படி வந்து சின்ன பிள்ளைகளை வந்து தோக்கடிச்சு அனுப்பலாமா அப்படின்லாம் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம் seeman அதை சொல்றாங்க, விஜய பிரபாகரன் தோத்துருக்க கூடாது, அவரை வெளில வச்சிருக்கலாம்.
ம். ம். ஏன்னா 77,000 ஓட்டு அங்கே வாங்குவீங்களா?
கம்மியாக தானே ஜெயிச்சது, நீ வந்து அங்கே இது பண்ணியா? அப்போ உன்னை நம்பி நாம் தமிழர்ல மைக்கில் ஒரு உள்ளாங்க நின்னுச்சே, அது என்ன பைத்தியமா?
ம் ம்
விஜய பிரபாகரன் தோத்துருக்க கூடாது, அவரை வெளில வச்சிருக்கலாம். யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? அவன் இன்னைக்கு ஒரு அறிக்கை ரெடி பண்ணி விடுறான். திமுக அரசு சட்டசபையிலிருந்து அதிமுகவை இந்த கூட்டத்தொடர் முழுக்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு.
ம்
இந்த கொடுங்கோன்மையை கண்டித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு முழு ஆதரவையும் நான் தெரிவிக்கிறேன், தலைமை கழக நிர்வாகிகள்லாம் அனுப்புறேன்.
ம் ஏங்க, கருப்பு சட்டை போட்டு கள்ளக்குறிச்சி விவகாரம் கிடச்சிருச்சு, எந்த மூஞ்சியை வச்சுட்டு சட்டசபைக்கு போகலாம்? நம்ம வந்து 40க்கு 40 தோற்றுருக்கோம், கேவலமற்ற நிலைமையில் இருக்கோம், எந்த மூஞ்சியை வச்சுட்டு போகலான்னு இருக்கும்போது ஒரு இலவு உழுகுது. உடனே இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு சட்டமன்றத்தில் போய் வந்து விவகாரத்தை கிளப்புறதுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு அஜெண்டா முடிச்சுட்டு, சட்டமன்ற அஜெண்டா முடிச்சுட்டு அதை பற்றி பேசுவோம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றதுன்னா அதை பற்றி பேசுவோம், வெட்டு தீர்மானம் கொண்டு வாங்க பேசுவோம்னு சபாநாயகர் சொல்கிறாரு. அன்னைக்கு சண்டை போட்டுட்டு இல்லை உடனே பேசணும்னு சொல்லி வம்பிழுத்துட்டு வெளில போனாங்க. அது அன்னைக்கு அப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் வந்து வம்பிழுத்துட்டு வெளில போனாங்க. ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணாங்க. முதலமைச்சர் கேட்டுக்கிட்டாரு, சஸ்பெண்டை ரிவோக் பண்ணுங்கன்னு சொல்லி ரிவோக் பண்ணி விட்டாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தா மற்ற எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் பேசுவாங்க, கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் பேசுவாங்கன்னு சொல்லி கேவலப்பட்டு வந்து நிற்கிறோம், இந்த நம்மளை பார்த்து கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு. அப்போ சஸ்பெண்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? இதான்.
பிரேமலதா சொல்றாங்க, அதிமுக என்ன விளம்பரம் தேடக்கூடிய கட்சியா?
ம்
நீங்கெல்லாம் சட்டையை கிழிச்சிட்டு விளம்பரம் தேடுனீங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
ம் சட்டையை கிழிச்சு.
அவர் வந்து பேந்த பேந்த முழிக்கிறார். ஏன்னா சேலையை கிழிச்ச வரலாறுலாம் அதிமுகவுக்கு உண்டு.
ம்
சேலையை அவுத்து கிழிச்சு போட்டுட்டு வெளியே வந்து நின்று எல்லாரும் வந்து பாருங்க, எல்லா போட்டோகிராஃபர் ரெடி பண்ணி அந்த போட்டோவை மறுநாள் பத்திரிகைகள் அத்தனையிலும் வர வைத்து இப்படித்தான் அந்த கட்சி எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு வந்து சேர்ந்ததே இதுல இருந்து தான்.
ம்
இதையெல்லாம் இந்த அம்மா கிளற போக அவர் பேசத்தடிச்ச மாதிரி edapadi உட்கார்ந்துட்டு இருக்கார். சீமானுடைய இந்த இந்த செருப்படிக்கு பிறகும், உனக்கு ஓட்டு போட மாட்டான்னு அந்த அம்மா சொன்னதுக்கு பிறகும் இவர் வந்து இவன் ஒரு அறிக்கை விட்டு முழு ஆதரவை தெரிவிக்கிறான் அப்படின்னா இதுல edapadi யுடைய ஒரு கணக்கு இருக்கு. கடந்த வாரம் ரிப்போர்ட்டர்ல கூட எழுதியிருந்தாங்கன்னு சொன்னான் இல்லையா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அவர் இழந்திருக்கக்கூடிய வாக்குங்கிறது மீள வருவது என்றால் மீண்டும் கட்சி நடத்தி அதிமுகவுக்குள் இழந்த செல்வாக்கை மீட்டு தன்னுடைய முகத்தை வந்து பதிய வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ இவர் இன்னொரு இதை பண்றார். இந்த வாக்குகள் எங்க போச்சு? கடந்த 10-12 ஆண்டுகளாக தேர்தல்களில் அதிமுகவுக்குன்னு இருந்த 35% வரைக்கும் அது வாங்கக்கூடிய கட்சி அது எங்க போச்சு அப்படிங்கிறப்ப அது ஆப்வியஸா நாம் தமிழருக்கு கணிசமான அளவில் போயிருக்கு. இலங்கை இறுதிப் போருக்கு பின்னாடி அந்த முறை திமுக தோற்கடிக்கப்பட்ட பிறகு அதிமுகவுக்குள்ளேயே இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறைன்னு ஒன்று அப்போ தான் புதுசாக ஆரம்பித்தாங்க. காங்கிரஸில் இந்தியன் யூத் காங்கிரஸை இந்தியா முழுக்க வளர்த்தெடுக்கிறார்கள். இதில் வந்து அதிமுகவுக்குள்ள இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறை ஒன்றை உருவாக்குறாங்க. அதிலெல்லாம் சேர்றதுக்கு தயாராக இருந்த ஒரு இளைஞர்கள் இருந்தாங்கல்ல, அப்போ இருந்த இளைஞர்களில் கணிசமானவர்கள் அதற்கு பிறகு திமுக எதிர்ப்பு என்றால் seeman பேசுவது மாதிரி ரொம்ப பிலோ the belt கொடூரமாக இருக்க வேண்டும்.
ம்
இரண்டாவது, தமிழ் சாதி பெருமைகள், ஆண்ட சாதி பெருமைகள், சோழர் பாண்டியர் கதைகள், இந்த ஓலாக்களை எல்லாம் விடக்கூடிய இவனை நம்பி இதையெல்லாம் அதிமுகவுக்குள்ள செய்வதற்கான ஆள் இல்லை. ஜெயலலிதா ஒரு லெவல்ல தான் அரசியல் பேசும், அந்த அம்மாவுக்கு கீழே யாருமே பேசக்கூடாது. அந்த அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அதுக்குன்னு விழுந்த ஓட்டுகளும் போய் அது எல்லாரும் போய் சேகரமான ஒரு இடமாக நாம் தமிழர் இருந்தது. இந்த நாம் தமிழருக்கு இப்போ 8% 7%னு வாக்கு வந்து நின்றிருக்கிறது என்றால் அது எங்கிருந்து வந்துச்சுன்னா அதிமுகவிலிருந்து வந்த ஒன்று தான். அதில் ஒரு பகுதியை பாஜக பறிச்சுட்டு போயிருக்கு. சன்னமா இன்னொரு பக்கம் நடந்தது வந்து நாம் தமிழருக்கும் அந்த வாக்குகள். அது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு வாக்கு. ஆரம்பித்த காலத்துல ஈழம் என்பது திமுகவுக்கான ஒரு கான்செப்டா இருந்துச்சு. அதை திமுக மீதே பழி சுமத்தி வெளியே வந்ததுக்கு பிறகு முழுக்க முழுக்க தமிழ் பிரைடு பேசி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை திரட்டக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நாம் தமிழர் கட்சி. போன அந்த வாக்குகளை மீண்டும் உள்ள கொண்டு வர்றது அப்படின்னா நாம் தமிழரோடே கூட்டணி அப்படிங்கிறது ஒரு அதிமுகவுக்கு ஒரு உருப்படியான ஆப்ஷன் தான். ஏன்னா அவருக்கு இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, கட்சியை தான் இழக்கணும்.
ம்
இன்னும் ஒரு தோல்வியெல்லாம் தாங்க மாட்டார்கள், நிர்வாகிகள் தாங்க மாட்டார்கள்ங்கிற காரணத்துக்கான தான் இந்த தேர்தல் புறக்கணிப்பும். அடுத்து வரக்கூடிய 2026 தேர்தலில் பாஜக கூட்டணி இருக்கிறது இல்லை என்பதையெல்லாம் தாண்டி தங்களிடமிருந்து போன எல்லா வாக்குகளையும் திரும்ப கொண்டு வருவதற்கு அவர் முயற்சி எடுக்கிறார். நாம் தமிழருடைய சிக்னலை எல்லாம் அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பித்து அவர் உள்ள வர்றாருங்க போது அவருக்கு போகக்கூடிய வாக்குகளும் என்னவா இருக்கும். அப்ப திமுகவை எதிர்ப்பை விஜயோ தாவேக்காவோ பேசுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் அதிமுகவுக்கு வர வேண்டிய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளாக தான் இருக்கும். அதுவும் பறிபோகும்போது இப்போ இருக்க 20க்கும் கீழே போய் 15 14ன்னு போவதற்கான ஆபத்து இருக்கு.
ம்
அப்புறம் சீமானுக்கும் வயசு 60, அது தெளிவாக சொல்லிட்டாப்புல.
ம்
அடுத்து மகனை கொண்டு வர்றதா என்னன்னு அவங்க கட்சிக்குள்ளேயும் இந்த ஆள் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்கிற பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த தனியாக கடை போட்டது, கமிஷனுக்கு கேண்டிடேட் போட்டது, எலெக்ஷனுக்கு முன்னாடி பொட்டி வாங்கினதெல்லாம் போதும்.
கடை போட்டு
இந்த முறை ஒன்று வாங்கிட்டு ஏதாவது ஒரு கட்சிக்கு பழையபடி.
ஒரே வாங்கிட்டு.
ஏன்னா இந்த தேர்தல்லையே அவன் தெளிவாக சொல்கிறானே, இது வரைக்கும் திமுக அதிமுகவை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும்னு பேசிட்டு இருந்த seeman இன்னைக்கு இந்த கதைக்கு நேர் எதிரில் தேமுதிக வாக்குகள் வேண்டும், தெலுங்கு வாக்குகள் வேணும், அதிமுகவுக்கு நான் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு அதுலலாம் ஒன்றும் கூச்சம் இல்லை, ஐயா எடப்பாடியாரின் துணை நிற்போம் அப்படின்லாம் அறிக்கை விடுறான்னா அவன் தெளிவாக ஒன்றை புரிஞ்சுக்கிட்டான்.
ம் ம்
இந்த முறை நம்ம கட்சியில் இருக்க பசங்களும் உஷாராயிட்டானுங்க, மாவட்ட செயலாளர்கள் பல பேர் கடுப்பில் இருக்கானுங்க, நம்ம சொல்கிறதையெல்லாம் கேட்க மாட்டேங்கிறோம், அண்ணியும் அண்ணியை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களும் சொல்லுவது தான் கட்சியில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக வெளியே வந்தவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த தேர்தல் 2026 தேர்தலுங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ஆசிட் டெஸ்ட். இப்போ அடித்தா தான் உண்டு, லம்பாக ஏதாவது பண்ணுவாங்கிற பிளானுக்கு வந்துட்டாங்க. ஸோ 2026 தேர்தலுக்கு
edapadi பர்ஸை பார்த்துட்டாரு.
எடப்பாடிக்கும் இதை விட்டால் வேற ஆப்ஷன் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியும் கூட இந்த முறை
5 நிமிஷம் பல்ல கடிச்சுக்கிறேன், அடிக்கிறத அடிச்சுட்டு போட்டு.
100 சீட்டு 110 சீட்டு மட்டும் எங்களுக்கு போதும், மீதி எல்லாத்தையும் பிரிச்சுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. இப்போ இந்தியா கூட்டணியில் எப்படி தேர்தலுக்கு பிறகு யார் பிரதமர்னு சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி இவங்களும் தேர்தலுக்கு பிறகு யார், ஏன்னா seeman முதல்வராவாருன்னு சொல்லி தான் ஜோம்பிங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கானுங்க, வெளிநாட்டிலிருந்து அதுக்கு தான் பணம் வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆமாம்.
இந்த பக்கம் விஜயும் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்சிக்கும் இளைஞர்கள் அவருடைய ரசிகர்கள்லாம் ஆசைப்படுவாங்க. குறுக்க வந்து நான் கௌசிக் மாதிரி வர்றேன், edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்கணும்னு சீமானோ விஜயோ பேச முடியாது.
ம்
அப்போ எல்லா விதமான காம்ப்ரமைஸுக்கும் அட் எனி காஸ்ட் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு ஓரணியில் திரளுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இப்போ இவங்க வந்து சேர்ந்துருக்காங்க.
ம்
அதை தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இவங்க 3 பேரும் நடத்தக்கூடிய நாடகம் சொல்லுது. இல்லை, சோசியல் மீடியாவில் தொடர்ச்சியாக ஒரு டாபிக் ஒன்று ஓடும். அதாவது ஒருவருடைய பெயருக்கு பின்னால் இந்தியாவில் சாதி இல்லாத ஒரு சர்நேம் இருக்குது, அப்பா பேர் இருக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். கேரளாவில் கூட பல்வேறு இடங்களில் நாயர், மேனன், நம்பூதிரி எல்லாம் போடாமல் சில இதில் வந்து வீட்டு பெயர்களை போடுவது உண்டு.
அது நாயர்கள் போட்டுக்கோங்க.
மடப்புரத்தில் பூப்பரப்பில் அப்படி போட்டுக்கிறது உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 98% பேர் வந்து பெயருக்கு பின்னால் சாதி போடுவதில்லை. இது ஒரு ஃபினாமினன். இந்தியாவில் சாதிய கட்டுமானத்தால் பீடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் பெயருக்கு பின்னால் சாதி இல்லை அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பாராட்டுவதையெல்லாம் பார்க்க முடியும். இது இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு, அது சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் அதில் கடுப்பான அதில் நியாயம் இருக்கும். ஆனால் முற்போக்கு பேசிக்கொண்டே பெயரில் தானே சாதியை ஒழித்திருக்கிறீர்கள், இதில் பெருமை கொண்டாட என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதத்தை அப்பப்போ வைப்பதை பார்க்க முடியும்.
ம்.
மேலோட்டமாக பார்க்கறதுக்கு அது உண்மைதானே. தமிழ்நாட்டில் சாதி இறுக்கம் இன்னும் இருக்குது, ஆணவ படுகொலைகள் நடக்குது, பல்வேறு இடங்களில் சாதி இந்துக்களுக்கும் தலித்துகளுக்குமான மோதல்கள் நடக்குது. ஒரு திருமணம் மாதிரியான விஷயங்கள்ல ஆரம்பித்து சாதாரண பள்ளிக்கூடங்களில் வரைக்கும் சாதிய மோதல்கள்லாம் இருக்குது. ஓட்டரசியல்லையும் சாதி ரீதியான போலரைசேஷன் ஒரு முக்கியமான இடத்தை இருக்குது. அப்படி இருக்கும்போது பெயரில் மட்டும் சாதியை ஒழிச்சு என்ன பலனை கண்டோம், இதுலலாம் நீங்கள் பெருமை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறத பார்க்க முடியும். இதுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பே இருப்பதில்லை. ஆனால் முக்கியமாக அதை பார்க்கணுன்னா, தமிழ்நாட்டில் பெயரில் தான் சாதியை ஒழித்திருக்கிறோம் என்றால் பெயரில் சாதியை ஒழிப்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று, அதை சாதிப்பது என்பது ஏன் இந்தியாவில் வேறு எங்குமே நடக்காத ஒன்றாக இருக்கு. தமிழ்நாட்டில் சாதிங்கிறது பார்ப்பனர்களிடம் மட்டுமா இருக்கு? நீங்கள் 3% இருக்காங்கன்னா அவங்க கிட்ட மட்டும்தான் சாதி இருக்குன்னா சாதியவே ஒழிப்பதற்கான ஒரு வழியை கூட லைட்டாக காட்டி விட்டு போயிருக்கார் பெரியார், கையில் ஒரு கேன் வச்சுக்கான்.
சிம்பிளாக முடிச்சிடலாம். ம்.
அது இல்லை விஷயம். தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களிடம் மட்டும் சாதி இல்லை, இங்கு வாழக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் சாதி இருக்கிறது. சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி ஆட்சியில் இருக்கிறது என்பதுதான் வட இந்தியர்களுக்கு சங்கிகளுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இந்தியாவிலேயே அதிக கோயில்களை கொண்ட மாநிலம்ங்கிறீங்க, எப்படி எப்படி பஸ் இப்படி விட்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதான் அவங்களுக்குள்ள அவங்க பேசிக்கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம். இதை வெளிப்படையாக பேசுவாங்க கோயில் மேட்டரை, சாதி மேட்டரை அவங்களுக்கு அந்த கணக்கு புரிய மாட்டேங்குது. அது ஒரு ஆச்சரியம்தான்.
இல்லை, நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா, பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஜாதி இல்லாமல் இருக்குது, சாதி சண்டைகள் நடக்குது, சாதிய மோதல்கள் நடக்குது, இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த மோதலுங்கிறது வந்து யாருக்கும் யாருக்குமான மோதல், ரெண்டு சமதரப்புக்கான மோதல் கிடையாது. ஒரு பட்டியலுக்கு சமூகமாக கருதக்கூடிய ஒருத்தவங்களுக்கும் உயர் சாதிகளாக தங்களை கருதி கொள்ளக்கூடியவர்களுக்குமான மோதல். இந்த மோதல்ங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் வரும். இந்த மாதிரியான மோதல்கள் பிற மாநிலங்களில் நடக்கிறது இல்லை. ஏன்னா நீயும் நானும் சமம்டாம்ங்கிறது தான் மோதலுக்கு தயாராகிறான். நீ ஆண்டா நான் அடிமைங்கிற மனப்பான்மையோடு இருக்க வேண்டாம். உத்தரப்பிரதேசத்துலேயோ குஜராத்லேயோ மற்ற மாநிலங்களில் அமைதியாக இருக்க போய் தான் அவர்கள் மீதான வன்முறைகள் அதிகமாக நடக்குது.
ஊர் பஞ்சாயத்து போட்டு அதை உறுதி பண்ணுனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை அங்கெல்லாம் இருக்கு.
நிலைமை அங்கே இருக்குது.
இங்க அதுக்கெல்லாம் கட்டுப்படாத அளவுக்கு
கோர்ட்டுக்கு போவோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஆற்றலும் அறிவும் இங்கே கொடுத்தாச்சு.
இன்னும் சொல்ல போனால் சூத்திரர்களிலிருந்து சாதி ஒழிப்பே சமூக விடுதலைன்னு பேசக்கூடிய முற்போக்கு அரசியல், தலித் அரசியல் பேசுவோர் வரைக்கும் கூட அரசியல் அமைப்புகளுக்குள்ளேயே சாதி பாகுபாடுதான் வேண்டாமே தவிர சாதிய பெருமிதம் இருக்கலாம்னு நான் சொல்றது சாதி இந்துக்கள்கிட்ட மட்டுமில்லை, தலித்துகள் வரைக்குமே அது பரவி இருக்கிறது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த சக்கரத்தையே தலைகீழா சுத்தணும் அப்படிங்கிற அரசியல் 110 120 ஆண்டு காலமா இங்க நடந்திருக்கு.
ஆமாம்.
பார்ப்பனர்களை அவர்கள் வேஷ பார்ப்பனர்கள், நாங்கள் தான் ஒரிஜினல் பார்ப்பனர்கள்.
ம்.
அதனுடைய பொருள் என்ன? இன்றைக்கு பார்ப்பனர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த சமூக மேட்டிமைத்தனத்தை, இந்த சமூக உயர்வு நிலையை நாங்கள் தான் அனுபவித்திருக்க வேண்டும், இந்த வீல் அப்படியே சுத்தி விடு அப்படின்னு கேட்கக்கூடிய அரசியலும், இதையெல்லாம் கேட்கக்கூடிய ஆட்கள் சங்கிகள் கிடையாது. முற்போக்கு அரசியலுக்குள்ளேயே இந்த மாதிரியான ஒரு விவாதமும் ஓடிக்கிட்டு இருக்கு. எனவேதான் திராவிட இயக்கங்கள் சாதிய இறுக்கத்தை கலப்பு மணங்களால நீர்த்து போக வைக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. இந்தியாவில் வேறு எந்த அரசியல் இயக்கம் சாதிய கட்டுமானத்தை உடைக்கிறதுக்கு ஒரு வேலை திட்டம் வச்சிருக்கு? கலப்பு மணங்களை ஆதரிப்பதற்கும் அதை நடத்தி வைப்பதற்குமே கட்சியுடைய தலைமை அலுவலகங்களை பயன்படுத்தி இதையெல்லாம் ஆரம்பித்தது திராவிட இயக்கங்கள். அப்போது இதுக்கு கான்கிரீட்டான ஒரு வேலை திட்டம், செயல் திட்டம் அவர்கள்ட்ட தான் இருக்கு. அப்போ இதன் மூலமாக மட்டும்தான் இரண்டு சாதிகள் கலந்து குழந்தை பிறந்துச்சுன்னா அடுத்த தலைமுறையாவது அவங்க இந்த ரெண்டு சாதியில ஏதாவது ஒன்றைத்தான் சர்டிஃபிகேட் அளவில் தான் வச்சுக்க முடியுமே தவிர அதை ஒரு ப்ரைடாக எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிற நிதர்சன நிலைமையை உருவாக்க பார்க்குறாங்க. போக வேண்டிய தூரம் என்பது இந்தியாவில் சாதிங்கிறதே நடைமுறை சாத்தியமற்ற நிலைமை. சாதியை பிராக்டிஸ் பண்ணுவதுங்கிறதே பிராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரும் சோழர்களுடைய வாரிசுகள் யாருன்னு கேட்டால் பிராக்டிக்கலாக நீங்கள் நிறுவ முடியாதுல்ல.
எல்லா பேரும் சொல்லிக்கிறாங்க. ம்.
அது ஏன் நிறுவ முடியாமல் போச்சு? சோழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாதியில் குரு மன்னர்கள் கிட்ட இருந்தும்
ம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, பக்கத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திராவாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகா, எல்லா பக்கமும் வந்து பொண்ணு எடுத்திருக்காங்க.
பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணி அவங்களுடைய அந்த கிளானே வந்து ஒரு மிக்சடு கிளானாக மாற்றி விட்டாங்க.
மிக்சடு கிளானாக இருக்கு.
அதனால தான் அதை வந்து இன்னைக்கு பார்க்க முடியுது. இது மாதிரியான ஒரு நிலைமையை தான் சாதி கட்டுமானத்துக்குள்ள முழுக்க உருவாக்க முடியும். அதுதான் பாசிபிள். அப்படி செய்தால்தான் நாளைக்கு இன்னைக்கு எப்படி சோழர் வம்சாவளி எது, பாண்டியர் வம்சாவளி எதுன்னு நம்மளால் நிறுவ முடியலையோ, அப்படி சாதிய இந்த கவுண்டன் யாரு, தேவை யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்க முடியும். இதுதான் ப்ராக்டிக்கலி பாசிபிள். ஏன்னா இந்திய அரசியல் சாசனமே சாதிக்கு சட்டபூர்வ அங்கீகாரத்தை கொடுக்குது.
அதை தான் பெரியார் எரிச்சார்.
அந்த முதன் முதலில் கான்ஸ்டிடியூஷனை எரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு திராவிட இயக்கத்தால் பெரியாரால் வருவதற்கான காரணமே சட்ட பாதுகாப்பு ஏன் கொடுக்குற? சாதிய கட்டமைப்பு என்பது பிராமணன் உயர்ந்தவன், அவன் பிரம்மனின் தலையில் பிறந்தவன், சூத்திரன் இழிவானவன் சொல்லுது. அதை பிராக்டிஸ் பண்ணலாம், இந்தியாவில் அதை பிராக்டிஸ் பண்ணுவதற்கான முழு உரிமை இந்துக்களுக்கு இருக்குன்னு நீ சொன்னேன்னா இந்த சமூக இழிநிலையை சுதந்திர இந்தியாவிலும் கூட நீ வந்து பிராக்டிஸ் பண்ணுவதற்கான அனுமதியை கொடுக்குற, அரசியல் சட்ட பாதுகாப்பை கொடுக்குற, நான் அந்த பகுதியை எரிக்கிறேன். அரசியல் சட்டத்தையே எரிப்பதல்ல, அந்த பகுதி பிரச்சனைக்குரியது, அதை மாத்து அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். அப்போ அதற்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு. அப்போ சட்டபூர்வமா என்ன இங்க செய்ய முடியும்னா சாதிய பாகுபாட்டை ஒழிக்க முடியும். அதை ஒழிக்கணும்னு சொல்லுது. நாங்கள் புத்தகங்களுடைய முதல் பக்கத்துல பாடப்புத்தகங்களில் கூட போடுறோம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், சாதிய பாகுபாடு காட்டக்கூடாது. இதை செய்வதற்கு தான் சட்ட பாதுகாப்பு இருக்கு. இதை தான் ஒரு அரசாங்கத்தால, முற்போக்கு அரசாங்கத்தால இந்த வழியில மட்டும்தான் போக முடியும். இப்போ பெயரில் சாதியை ஒழிப்பது என்றால், பெயரில் சாதியை ஒழிப்பதன் மூலமே நடைமுறை வாழ்க்கையில ஒரு சூத்திரருக்கு, ஒரு தலித்து ஒடுக்கப்பட்ட பின்னணியிலிருந்து வந்தவருக்கு 90% பாகுபாடுகள் நடைமுறை வாழ்க்கையில, அதாவது கல்யாணம், வீடு பார்க்க போறது, வாடகைக்கு வீடு கேட்கறது, அந்த மாதிரி ரேரா நடக்கிறது இல்லை. தினசரி காலையில பஸ் ஏறி வந்து டீயை குடிச்சிட்டு ஆபீஸுக்கு வந்து ரிட்டன் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போற இந்த சாதாரண நிகழ்வுகளில் சாதிய பாகுபாடு பார்க்காமல் இருப்பது அப்படிங்கிறதையெல்லாம் 90% பேரே குறைக்குது. இப்போ உதாரணத்துக்கு வீடு பார்க்க போனால் நீங்கள் என்ன சாதின்னு கேட்குறாங்கன்னா, இது பிரச்சனையாகும் போது சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க, வெஜ்ஜா நான் வெஜ்ஜான்னு கேட்குறாங்க, சுற்றி சுற்றி வர்றாங்க, எப்படியாவது சாதியை கண்டுபிடிக்க பார்க்குறாங்க, திருநெல்வேலியில் எந்த தெருன்னு கேட்டு அப்படி பிடிச்சிட்றாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
ம்
இதெல்லாம் ரேராக நடக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு காய்ச்சல் சளின்னு ஒரு டாக்டர்கிட்ட போய் உட்காரும்போது கூட வெயிட்டையும் பேரையும் எழுதின சீட்டோட தானே போய் உட்கார்றீங்க.
ம்
அந்த இடத்திலேயே ஒரு உயர் சாதி டாக்டர் இருந்தார்னா உங்க மேல ஒரு பாகுபாடு காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்
இன்றைக்கு பெயரில் சாதியை ஒழித்ததால் என்ன நடந்திருக்குன்னா, 90% ஒரு மனிதன் சூத்திரனாக ஒடுக்கப்பட்ட சாதியில் பிறந்த ஒருத்தன் வந்து நடைமுறை வாழ்க்கையில அந்த மாதிரியான சாதிய பாகுபாடுகளை அனுபவிக்காம இருப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுது. பள்ளிகளில் கண்டுபிடிக்க முடியறதில்ல, ஹாஸ்பிட்டலில் கண்டுபிடிக்க முடியறதில்ல. இது மாதிரி நீங்க எதுல எடுத்துட்டீங்கன்னாலும் பெயரை வச்சே கண்டுபிடிச்சிடறான்ல. ஆந்திராவிலேயோ கர்நாடகாலேயோ இது சாத்தியம் கிடையாதுல்ல. இத்தனையும் தாண்டி அங்கெல்லாம் இதோட சேர்ந்து டெய்லி பேசிஸ்ல அவங்க எல்லாம் வந்து பாகுபாட்டை அனுபவிச்சுட்டு தானே இருக்காங்க.
அங்கேயும் பார்த்தோம்னா ஆயுதங்களை தாங்கி பெரிய புரட்சிக்கான செயல் திட்டத்தில் இறங்கின இப்போ பல வருடங்கள் சிறைக்கு போன நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி சாதியோடு தான் இருந்தாங்க. முற்போக்கு இயக்கங்களில், இடதுசாரி இயக்கங்களில் பெரிய அளவில் வந்து சாதிக்கு எதிராக வந்து பெரிய படுகொலைகளே நிகழ்த்திய ஜமீன்தார்களை கூட கொன்றொழித்த, சாதியை பாகுபாடு இது பார்க்கக்கூடிய பெரிய ஒரு மக்களை வந்து கொன்றொழித்த நபர்கள் கூட பேருக்கு பின்னாடி ஜாதியோடு தான் இருந்தாங்க.
ஆனால் அது இங்கே நடக்கலை. இங்கே ஜனநாயகபூர்வமாக அணுகி அது இல்லாத ஒழிச்சிட்டாங்க இங்கே.
இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இங்க நடந்திருக்கிறது. நடந்ததை பாராட்ட வேண்டாம். ஆனால் 2024 கூட முற்போக்கின் பெயராலேயே இதில் பெருமிதப்படுவதற்கு ஒன்றுமில்லைன்னு பேசக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப மோசமானது, ஆபத்தான ஒன்று. நீங்க அதை பாராட்டிட்டே இருங்க, பெயர்ல சாதியை ஒழிச்சிட்டோம், பெரியார் வாழ்கன்னு சொல்லிட்டே இருங்கன்னு சொல்ல, அது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லாத.
அதுதான் இங்கே போயிட்டுருக்கு. இப்போ அம்பேத்கருக்கான ஒரு நீங்கள் பிரச்சனையாக பார்த்தோம்னா அவருடைய படிப்புக்கும் தகுதிக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய குடியரசு மாளிகை செங்கோட்டையை தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு தகுதியான நபர். ஆனால் அவருக்கே வீடு கிடைக்காம தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி அவர் அன்றைக்கி சந்திச்சார். ஆனால் இன்றைக்கி இங்கே சந்திக்கக்கூடிய ஆட்கள் பேசக்கூடிய விஷயங்கள்னா அது தொடர்ந்து தான் வரதான் செய்யும். அது காலம்தான் அதை வந்து இது பண்ணிகிட்டே போகணும்னு வச்சுங்களேன்.
நேற்றைக்கு சட்டமன்றத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட, அதாவது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, விசிக போன்றவர்கள்லாம் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு அது போகுது. அரசாங்கத்தில் ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் கொலைக்கு இருக்கக்கூடிய சட்டங்களே மரண தண்டனை வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இன்னைக்கு செய்தி வந்திருக்குது, 2 பட்டியல் சாதிக்காரர்களுக்குள்ளே வந்து கொலை நடந்திருக்குது.
ம்
அது வந்து ஆணவ படுகொலைன்னு சொல்லி அந்த பட்டியலில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற இடதுசாரி பட்டியல் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் தொடர்ந்து ஆணவ படுகொலைக்காக தடுத்து தனி சட்டம் கேட்குறாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து இந்த தினகரன் நீங்கள் வந்துருக்கக்கூடிய செய்தி, மதுரைக்கு பக்கத்தில் ஒரு கொலை நடந்திருக்குது. அந்த கொலை வந்து மிக கொடூரமான கொலை. அந்த கொலைக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் வரலை. நான் தண்ணியை போட்டிருந்தேன், 2 பேரும் குடிச்சிக்கிட்டு அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு, நான் கொன்று விட்டேன்னு சொல்லி போய் சரண்டர் ஆயிருக்கான். ஆனால் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய குடும்பத்தார் என்ன சொல்கிறாங்க, இது ஆணவ படுகொலை, இந்த பையன் வந்து கொலை செய்த நபருடைய மாமன் மகளை வந்து லவ் பண்ணா, அதன் காரணமாக கூட்டிகிட்டு போய் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சமூகம்னு பார்த்தோம்னா 2 பேருமே பட்டியல் சமூகம் தான், இன்னும் வெவ்வேறு பட்டியல் சமூகம். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை.
மனங்களில் இதற்கான விழிப்புணர்வு ஏற்படுவதுங்கிறது வந்து சாதி இந்த அளவுக்கு வருவதற்கு எத்தனை ஆண்டுகள் பிடித்ததோ அத்தனை ஆண்டுகள் கூட ஆகலாம்.
அதை தானே நம்ம இடஒதுக்கீட்டில் கேட்கணும். நம்ம இப்போ 70 வருஷத்துலேயே நீ வந்து இடபிள்யூசின்னு ஒன்று கொண்டாந்து மொத்தத்துக்கு ஊற்றி மூடி விட்ட, எதுக்காக வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்களோ அதனுடைய காரணத்தை தள்ளி விட்ட. இடபிள்யூசி வந்ததுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. இடஒதுக்கீடு எதுக்கு கொண்டாந்தானோ, இவ ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் குறிப்பிட்ட இடம் எல்லா இதுலேயும் இருக்கீங்க, எல்லா பொறுப்புகளையும் வகிக்கிறீங்க, அதை நீக்கம் பண்ணிவிட்டு எல்லா மற்ற மக்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும் தான் வகுப்பாரி உரிமையை கேட்டு வாங்கி நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். இவங்க 10% இடஒதுக்கீடுங்கிற பேரில் மொத்தத்துக்கு முடிச்சு கட்டிட்டாங்க. மறுபடியும் முதல் இருந்துங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நிலைமை இப்படி இருக்கும்போது இப்போ இன்னும் நம்ம வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக நம்ம பேசுகிறோம், சாதி ஒழிப்பெல்லாம் பேசுகிறோம்னா இன்னும் சாதி உருவான காலத்துக்கு நம்ம போய் சேர வேண்டிய அளவுக்கு நாட்கள் போகணும் தான் நம்ம நம்பிக்கை.
அதற்கு முன்பே பெயரில் தானே ஒழித்து விட்டீர்கள், இதற்கு பெருமை கொண்டாடாதீர்கள் அப்படின்னு வருபவர்களை சந்தேகப்படும்.
ம் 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 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.